இதுதான் நாங்கள் அன்னைக்கு சுட்ட அப்பம், பாலப்பம். சுட சுட ம் சாப்பிடக்குள்ள இதெல்லாம் பார்க்கவே வாய் ஊறுதப்பா. எடுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன அந்த பக்கம் வேக விட்டா இந்த பக்கம் எரிஞ்சிடும். பால் நீங்கள் திருப்பி விடுறீங்கன்னா பாலையும் விட்டு சீனியையும் கலக்கணும். இந்த மா ஒரு கரண்டி எடுத்து விடணும். காத்தடிக்குது அதால. இப்போ பாலுக்கு தேவையான சீனியை போட்டு கரைச்சி ஒரு பதம் இருக்குது, அந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி.
ஆ சொல்லுங்க.
இந்த குறுநல் இருக்கு, குறுநல் தண்ணி அதை இந்த மாவுக்கு போட்டு என்னென்ன போட்டு நாங்கள் சொல்லுங்க பாப்போம்.
ம்.
சக்தி வேண்டியது நெல்லு குத்தின அரிசி, நெல்லு குத்தின அரிசியை ஊற போடும்.
அரிசி.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் எம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கங்கள். நான் உங்களோட கேஜி, இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் வந்து நீங்கள் கன நாளாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். அதுதான் அப்பம், பாலப்பம் செய்து காட்ட போகிறோம் இன்றைக்கு. சக்தி பலமை போலவே இன்றைக்கு ஆட்டோ கொண்டு போயிட்டார். நான் தனியாக தான் செய்ய போகிறேன். பார்ப்போம் எப்படி அப்பம் கரைக்கிறது, எப்படி செய்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். எங்களோட வீடியோ பார்த்தா உங்களுக்கு நீங்களும் அப்பம் செய்து சாப்பிடலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அப்பம் சுடுறதுக்கு முதலாவது அப்பம் சுட முதல் செய்ய வேண்டியது நெல்லு குத்தின அரிசி.
ம். ம்.
நெல்லு குத்தின அரிசியை ஊற போடுவோம். சரியோ, தண்ணியில் ஊற போடுவோம். இப்போ இரவு ஏழு மணி, ஏழு மணிக்கு இது ஊற போட்டிருக்கு. இனி இதை கொண்டே அரைச்சி கொண்டு வரும்.
ஓகே.
இப்போ மா அரைச்சி கொண்டு வந்தாச்சு.
ம்.
மில்லில கொண்டு கிட்ட காட்டுங்க. இங்க இப்படித்தான் இருக்கும். அரைச்சாச்சு. இனி இதை அரிக்க போகிறோம். இது கணக்க சுடுறதால கொஞ்சம் கூடத்தான்.
என்ன விஜயா?
எங்களோட ர ரகசிய ரெசிபி எங்களோட இதை சொல்லுறோம் நாங்கள் உங்களுக்காக.
ம். சரிங்க.
இதில் அரிச்சாச்சு.
ம்.
மில்ல கொடுத்து அரைக்கலையே
ம்.
குறுநாள் விட்டு அரைக்க சொல்லி சொல்லுவோம்.
ம்.
சரியா? அது அப்புறம் அந்த குறுநாள் இந்த கிட்ட காட்டுவோம் உங்களுக்கு என்ன இதுல அந்த குறுநாள் வேற.
ம்.
சரியா? இப்படி இப்படி செய்து இப்படி செய்து இந்த குறுநாளை எடுக்கும். எடுத்து இதுக்க போடும். மெயினண்டா புக்கை காய்ச்சுறதான். சரியோ? அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். புக்கை கா எடுக்கிறீங்க.
ம். ம்.
புக்கை காய்ச்சுறேன்னா இதுதான் இந்த சுடுதண்ணி எதுக்குல்ல அந்த குறுநாள் அதுக்கப்புறம் கணக்கவோ
ம். ம்.
ஆ எல்லாத்தையும் எல்லாத்தையும் விடுறோமா?
அப்போ இப்போ உங்களுக்கு அப்பம் சுட தெரியும், நீங்களே கேட்டு கேட்டு தான் சொல்கிறீங்க.
அப்பன் சுட தெரியும், இது கரைக்கிறது தெரியாது.
ம். ஆ சரி.
ம் இதுதான் மா. இது பாருங்க
இந்தியாவோட பழ இந்தியாவோட பழகுவீங்களா நீங்களும்?
இவ்வளவு சொத்தா இருக்கு அந்த மா.
ம். ஆ.
அது இந்த அரிசி போட்டு நாங்க இல்லை நெல்லு குத்தின அரிசி, அது கழுவின தண்ணிய அந்த சுடுதண்ணி விட்டோம் குறுநாள் அதுக்குள்ள விடுவோம்.
ஆ. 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 ம்.
என்னென்ன போட்டு நாங்க சொல்லுங்க பாப்போம் சக்தி.
அரிசி, சுடு தண்ணி,
அரிசி குருணி, சுடுதண்ணி, அரிசி கழுவின தண்ணி, அது இங்க இருக்கட்டும்.
ம், அரிசி கால். ஆ. ம்.
இப்ப நாங்க இதுல நெல்லு குத்தின அரிசியை தானே அரிச்ச நாங்க. அது இனி இது கோதுமைமா, சரியோ?
ம். ம்.
கோது கோதுமை மா, சரியோ?
அம்மம்மா அம்மம்மாவா? ஆ. ஆ.
கோதுமை மாவுல ஆறு சுண்டு போட போறோம்.
அஞ்சு சொல்லுண்டவா?
இல்ல ஆறு சுண்டு.
சரி, ஓகே. ம், சொல்லுங்க.
இப்ப ஆறு சுண்டு கோதுமை மா அரைக்கிறோம்.
ம்.
ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரிசி ஊற போட்டவா ஒரு கிலோ கோதுமைமா சேர்ப்போம்.
ம்.
இப்ப நாங்க இதுக்குள்ள இருக்கிற மாவை ரெண்டு சட்டிக்க பிரிக்கிறோம்.
ஏன்?
ஏண்டா கரைக்க போறோம்.
ம்.
அது இதுக்குள்ள வச்சே கரைக்கிறீங்கள. இந்த குறுநாளுக்குள்ள அரிசி கழுவின தண்ணி கொஞ்சம் விடுறேன் இன்னும்.
ம்.
இனி இருக்குல்ல அந்த குறுநாள் இருக்கல்ல, பாதியத்தான் இருக்கு.
ம்.
இந்த குறுநாள் இருக்கு, குறுநாள் தண்ணி அதை இந்த மாவுக்க போட்டு கரைக்கிறது.
ஆ, சொல்லுங்க. ம்.
சரியா?
ம்.
கையால தான் கரைக்கணும், அப்பதான் புளிக்கும். சரி
ம்.
சரியா சக்தி கரைக்கிறேன்
ஒரு கொஞ்சமாக கிடைக்கிற நீங்கள் மாவால் குளிச்சு போயிருக்கிறீங்க.
அரிசி. இப்ப நான் அது ஃபேன் போட்டிருந்ததால காத்துக்கு மா பறந்தது.
ம்.
நாங்க இதுல ஒரு ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களே, தண்ணி தண்ணி விடுறீல்ல, அரிசி கழுவின தண்ணி தான் விடுறோம்.
என்ன சொல்லுங்க? ஏன் சூச்சுன்னு சொல்ல மாட்டீங்களோ?
சொல்ல மாட்டோம், ரகசியம், தொழில் ரகசியம்.
ம், சரி, ஓகே.
ஓகே, இப்போ அப்பம் சுட ரெடி ஆயிட்டோம். இரவு தான் அந்த மா வந்து கரைச்சி வைக்கிறது. அரைச்சி நான் காட்டின முறைப்படி செய்துட்டு இது வந்து மா பாருங்கோ. இதுக்கு நாங்கள் இப்போ சுடுறதுக்கான அப்பம் அந்த சட்டியில் விடைக்குள்ள ஒரு பதம் இருக்குது. அந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை விட்டு கரைக்கணும். ஆக கூட தண்ணி விட்டாலும் அப்பம் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு இந்த இந்த பதத்தில் இப்படி போகக்கூடிய மாதிரி இப்படி விழக்கூடிய மாதிரி பட பதத்தில் கரைச்சிட்டு அடுத்தது பால். பால் இது நான் போத்துல காலமையே எல்லாம் தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுட்டேன். முதல் பால் முதல் பாலும் ரெண்டாவது பாலும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விட்டு புளிக்கணும். பாலுக்கு தேவையான சீனியை போட்டு கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு சரி, இதுக்கு சீனி இருக்குது, சீனி போட்டாச்சு. இப்போ பாலும் மாவும் ரெடி ஆயிட்டு மாத்தான் கவனமாக இருக்கணும், இந்த சரியான பதத்தில் இருக்கணும். தண்ணி விட்டு கரைக்கணும். இனி அப்பத்தை சுடுவோம். ஓகே, அப்பம் சுட ரெடி ஆயாச்சு. இதுதான் அந்த அப்பச்சட்டி, நான்ஸ்டிக் சட்டின்னு சொல்கிறது. இப்போ அடுப்பை போட்டு கொஞ்ச நேரம் சட்டி சூடாக விடணும். காத்தடிக்குது, அதால் கொஞ்சம் நெருப்பு இதாக தான் இருக்கும். சரியாக காத்தடிக்குது. சூடாகட்டும், நாங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணுவோம். சரி, சட்டி சூடாயிட்டுது என்று நினைக்கிறேன். அப்பத்தை விடுவோம். இந்த மா ஒரு கரண்டி எடுத்து இப்படி தான் விட்டுட்டு பாலையும் கரைச்சிட்டு இதுக்கு பாலை விடுவோம். தேவையான அளவு மூடி விடுவோம். இதுவும் அப்படித்தான். சரி, வேகட்டும். இது வேகிட்டேன்னு நினைக்கிறேன். வேகித்தான் கொஞ்சம் ஒரு பக்கம் வேகணும். நெருப்பு கூட, நெருப்பு அந்த காத்துக்கு இதாண்டு கொண்டிருக்கு, பறந்து கொண்டு. இதை எடுப்போம். வேகிட்டு இனி அடுத்தது. சரி, இதுக்கும் வேகிட்டுது. ஒரு பக்கம் மட்டும் அந்த காற்று அடிக்கிறதால நெருப்பு கூடவா இருக்கு. எடுப்போம். நான் கொஞ்சம் மெல்லிசாக்கினான் இப்போ மாவை தண்ணி விட்டு. இன்னும் மெல்லிசாக்கினா நல்லா இருக்கும். இது கொஞ்சம் சட்டி சூடாகணும். சரி, இந்த சட்டியும் சூடாயிட்டுது, விடுவோம்.
இது நல்லா வெந்துட்டுது. பாருங்க, இதை விடுவோம். டப்புன்னு இடிஞ்சிடும் அப்பம், அதுதான் கவனமாக இருக்கணும். இப்படி வரும் கை சுடு. இந்த சட்டியில் இந்த இது பட்டுச்சுன்னா அந்த கருப்பு இது உரிஞ்சிடும் சில வேலையல்ல. அதுக்கேற்ற மாதிரி மெல்லமாக தட்டு ப படாமல் எடுக்கணும் நான்ஸ்டிக்கில். இது ஒரு பெரிய சட்டியும் ஒரு சின்ன சட்டியும் வச்சு தான் நான் செய்து காட்டுறேன். இது ம வெந்துட்டுது. சக்தி சாப்பிட்ற நேரத்து சரியாக வருவார். காத்தால தான் கொஞ்சம் பிழைச்சி கொண்டிருக்குது. பாப்போம். பால் கொஞ்சம் விடுவோம், காணாது. பால் நீங்கள் திருப்பி விடுறீங்கன்னா பாலையும் விட்டு சீனியையும் கலக்கணும் அதுக்கேற்ற மாதிரி. காத்துக்கு எல்லாமே பறக்குது. இந்த சட்டி கொஞ்சம் காத்து கூட படுறதால விளையாட்டு காட்டுது. கவனிக்காம விட்டா எரியும். இப்போ எனக்கு அதுதான் நடக்குது. இதுக்கு மேலே அப்படியே மூடி வைப்போம். இதையும் மூடுவோம். இடம் இல்லை இப்போ வாழை இலையில, அதால் எல்லாத்தையும் மூடி வைப்போம். சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதுவும் ஒவ்வொருத்தட்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். சில பேருக்கு சுட சுட சாப்பிட பிடிக்கும், சில பேருக்கு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஏன்னா ஃபுல்லாக ஆறினா அப்புறம் சாப்பிட பிடிக்கும். சக்திக்கும் சுட சுட சாப்பிட தான் பிடிக்கும். ஆனால் அவர் இன்றைக்கு இல்லை.
கொஞ்சம் ஒரு பக்கம் மட்டும் வேகும், எடுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன அந்த பக்கம் வேக விட்டா இந்த பக்கம் எரிஞ்சிடும். இப்படியே சில இப்படித்தான் பாலும் வரும். இப்போ இது வேகாம இருந்துச்சுன்னா சட்டியை கொஞ்ச நேரம் வேக விடணும், கொஞ்ச நேரம் நெருப்பிலேயே விடணும். ஓகே, இந்த சட்டி சுட்டி இருக்கும். இனி மாவை விடுவோம். மெல்லிசாகினாலும் ஒரு தனி டேஸ்ட் தான். ஆனால் அது சுட சுட சாப்பிட தான் இன்னும் டேஸ்டாக இருக்கும். அந்த நறுமுரண்டு இருக்கும். இது வேகிட்டுது. பூவரசம் இல்லை அப்படி ஏதாவது இலைய வச்சு அடுக்கலாம் ஒன்றுக்கு மேல ஒண்டா. இந்த சட்டியும் ஒரு பக்கம் கொஞ்சம் வேகணும். நாங்கள் இப்போ இந்த சைட் திருப்பி வைப்போம். ஒரு சைட் மட்டும் நெருப்பு வாரத்தால் ஆகலும் வெந்து இதாண்டுது. திருப்பி வச்சுட்டு விடுவோம் மாவை. இது பெரிய சட்டி என்னபடியா பெரிய அப்பம் வருது. மற்ற சாப்பாடுகள் செய்ய கதைச்சு கதைச்சு செய்யலாம். இது செய்ய கதைக்க முடியாது. ஏன்னா கதைச்சு கொண்டிருக்கிற கேப்பில் எரிஞ்சிடும். இது வேகிட்டது. இப்போ நாங்கள் அந்த சட்டியை மாற்றி வச்சபடியா ரெண்டு பக்கமுமே நல்லா வேகி இருக்கு. இதை பார்ப்போம். இது கொஞ்சம் இந்த பக்கம் காத்தடிக்கிறதால இந்த இந்த பக்கம் கொஞ்சம் பிரச்சனையாக தானே இருக்கு. சரி, பால் எங்கட விருப்பம் தான், எவ்வளவும் விடலாம். இது பூவரசம் இல்லை, இதை அடுக்கிறதுக்கு ஒன்றுக்கு மேல ஒன்று அடுக்கிறேன்டா இந்த பூவரசம் இலையை வச்சு தான் அடுக்குவோம். ஏனெண்டா இதுல இடம் இல்லாம இருக்கிறதால நான் ஒன்றுக்கு மேல ஒன்று அடுக்குறேன். ஆமா, காத்து வேற லெவல்ல அடிக்குது. இங்க அடுப்பெல்லாம் பறந்து கொண்டு இருக்குது நெருப்பு. சரி, இது வேகிட்டு நான் எங்களுக்கு இப்ப கொஞ்சம் காணுமண்டபடியா கொஞ்சம் மாவைத்தான் எடுத்த நான் சுடுறதுக்கு. அப்ப காத்தடிக்கிறதால சட்டி சூடு சரியே வரையில. பார்க்கவே வாய் ஊறுது அப்பத்தை. ஏன்னா பெருசா பிடிக்காது இனிப்பா, ஆனா நல்லா இருக்குது. நானும் அப்பன் சாப்பிட்டு பார்க்க போறேன் எப்படி இருக்குதுன்னு. நல்ல இனிப்பா இருக்கும். சீனி கூட போட்டுட்டு நல்லா இருக்குது. சுட சுட உம் சாப்பிடக்குள்ள இதெல்லாம் இந்த மொறு மொறுன்னு இருக்கிறதாலமா வேற லெவல்ல இருக்கு. எல்லா சாப்பாடுமே நாங்க உம் செய்தா பிறகுதான் சாப்பிட்டு காட்டுவோம். ஆனா அப்பம் வந்து செய்து கொண்டு இருக்கே சாப்பிடணும். வேற லெவல்ல இருக்கு. சக்தி தான் என்ன ஆறினா பிறகு சாப்பிட போறேன். ஒரு அப்பம் நானே சாப்பிட்டு முடிக்கிறேன். அம்மா தான் எனக்கு அப்பம் சுடுறதுக்கு பழகி தந்தவா. கன பேருக்கு அப்பம் கரைக்கிறது சுடுறதெல்லாம் பிழைக்கும், அது ஒரு ரிஸ்கான சாப்பாடு தான். ஆனா எங்களுக்கு சின்னலேருந்தே அம்மா கரைச்சு கரைச்சு தர நாங்க சுட்டு பழகிட்டோம். இப்ப கரைக்கவும் தெரிஞ்சிட்டுது அம்மாட்ட பார்த்து பழகியாச்சு. வேற லெவல்ல இருக்குதா. இதுதான் நாங்க அன்னைக்கு சுட்ட அப்பம், பாலப்பம். வேற லெவல்ல இருக்குது. ஒரு அப்பம் நான் உங்களுக்கு சாப்பிட்டு போறேன். இது கொஞ்சம் மாறிட்டுது இந்த அப்பம். ஆனா இந்த அப்பத்துக்குள்ள பாலை இப்படி இந்த இந்த பாலை விட்டு சா அந்த இதை பிச்சு இதுல தொட்டு சாப்பிட்டா அதுண்ட சுவையே ஒரு தனியா இருக்கும். வேற லெவல்ல இருக்கும். ஆனா எல்லாரும் சொல்றப்ப அப்பம் சாப்பிட்டா நித்திர வருமாண்டு. நான் சாப்பிட்றேன், நான் எனக்கு அப்படி வர்ற இல்லை, சக்திக்கு வர்றது. ஓகே, நீங்க எல்லாரும் கணக்க வீடியோக்குள்ள அப்பஞ்சுட்டு காட்டையில அப்பஞ்சுட்டு காட்டையிலன்னு கேட்டுக்கொண்டே இருக்கிற நீங்க.
உங்களுக்காக தான் இந்த வீடியோ. எங்களோட வீடியோ பார்த்தா அப்போ சுட்டு பாருங்க இப்படி வருதுன்றதை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறோம், அதோட பயனுள்ளதாயும் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி அப்பத்தோடு. பாய்.